முத்து, இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குப்பா. இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாமா? சரி சித்தி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம். உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் அம்மா கூட இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். அந்த மரம் தெரியுதுல்ல, அது கீழே எங்கள் அம்மா அடிக்கடி உட்காந்து ஓய்வு எடுப்பாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம் அந்த மரத்தடியில் உட்காந்து ரேடியோவில் ஏதாவது பாட்டு கேட்டுட்டு இருப்போம். இது என்னப்பா, இங்கே நிறைய ஆடுங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆனால் அது மேய்க்கிறதுக்கு ஆள் யாரும் இல்லை. இந்த ஆடுங்க தினமுமே இந்த நேரத்தில் இங்கே புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கோங்க. இதுங்க ரெகுலராக வர ஆடுங்க. இந்த ஆட்டுங்களெல்லாம் மேய்க்கிறவன் அந்த மலை தெரியுதுல்ல, அது உச்சியில் எங்கேயாவது உட்காந்து இதுங்களை கண்காணிச்சிட்டு இருப்பான். அப்படியா சொல்கிற? வெள்ளாட்டு கறி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, எப்படி இருக்கும்னு பார்க்கலான்னு நினச்சேன். பார்ப்பீங்க பார்ப்பீங்க, நல்லா பார்ப்பீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ஆடை இங்கேருந்து தூக்குறத பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அந்த ஆட்டுக்கான காசு சேர்த்து உங்ககிட்ட இருந்து பிடுங்கிடுவாங்க. சரி சரி, நான் உங்ககிட்ட சொன்னதை மறந்துடு. உங்ககிட்ட வேற ஒரு விஷயம் கேட்கணும். நீ அரசு பள்ளியில் தானே வேலை செய்கிற? ஆமாம், நான் அரசு பள்ளியில் தான் வேலை செய்கிறேன். நான் பிஎட் படிச்சுட்டு எக்ஸாம்லாம் எழுதிட்டு தான் இந்த வேலைக்கு வந்தேன். சரி, மாதம் சம்பளம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்குமா உனக்கு? சித்தி, பொண்ணுங்க கிட்ட வயசு கேட்கக்கூடாது, ஆம்பளைங்க கிட்ட சம்பளம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டது இல்லை நீங்கள்? நான் பொண்ணே இல்லைடா, நான் உன் சித்தி தானே. என்கிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்குது? சும்மா சொல்லு. டேக்ஸ் எல்லாம் கட்டி முடிச்சுட்டு மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கையில் நிற்கும் சித்தி. ஏன்பா நீ தான் இவ்வளோ சம்பாதிக்கிறியே, உங்கள் அம்மாவை வேலையை விட்டுட்டு வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லலாம்ல? அவள் தினக்கூலிக்கு டெய்லியுமே வேலைக்கு போயிட்டுருக்காளே. நீ வேற சித்தி, நான் சம்பளம் வாங்கின முதல் மாதமே அம்மாவை வேலையை விட்டு நிற்க சொன்னேன். அவங்க கேட்காம வேலைக்கு போயிட்டுருக்காங்க. மல்லியம்மாவுக்கு வயசாகுது இல்லைப்பா. உங்கள் அப்பா நீ சின்ன பிள்ளையா இருக்கும் போதே போய் சேர்ந்துட்டாரு. அப்போதுலேருந்து அவள் உன்னை பார்த்துட்ருக்கா. அவளுக்கும் கொஞ்சம் ஓய்வு தேவைப்படும்ல. இது எல்லாமே நான் அவங்கக்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன். அதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க? எனக்கு தினமும் வீட்டை விட்டு வெளியே போனால் தான் நிம்மதியாக இருக்குது. என்னோட தோழிகளெல்லாம் நான் வேலையில் போய் பார்ப்பேன். வீட்டில் உட்காந்துட்டு தான் உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது, வயசான மாதிரி இருக்குது, போர் அடிக்குதுன்னு இத்தனை கதை சொல்கிறாங்க. ஆமாப்பா, தினமும் வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு நாள் வீட்டில் உட்காந்தா கூட போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரி, அவள் பக்கத்தில் இருக்கும்போது அவன் சொல்கிறதும் கரெக்ட் மாதிரி தான் தோணுது. அவளுக்கே ஓய்வு எடுக்கணும்னு தோணுச்சுன்னா நீ அவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா. சரி, நீ என்ன சப்ஜெக்ட் எடுக்கிற? நான் என் ஸ்கூலில் கணக்கு பாடம் எடுக்கிறேன் சித்தி. பரவாயில்லையே, கணக்கு பாடம் எடுக்கிறேன்னா நீ ரொம்ப அறிவாளியாக தான் இருப்ப. ஆனால் கணக்கு பாடம் எடுக்கிறதுக்கு நீ சொல்கிற சம்பளம் ரொம்ப கம்மி. பேசாமல் என் கூட பட்டணத்துக்கு வந்துடுறேன். அங்கே ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செஞ்சேன்னா உனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும். இங்கே நீ மூணு நாலு வருஷத்தில் சம்பாதிக்கிறத ஒரே வருஷத்தில் சம்பாதிச்சிடலாம். சம்பளமும் ஜாஸ்தி இருக்கும். அது பத்தாததுக்கு அலவன்ஸு எல்லாம் கொடுப்பாங்க. சித்தி, ஆயிரம் வேலைக்கு இருந்தாலும் அரசு வேலை அரசு வேலை தான். எனக்கு இந்த கவர்மெண்ட் ஜாப் தான் பிடிச்சிருக்கு. எனக்கு ப்ரைவேட்லலாம் இப்போதைக்கு வேலை செய்ய இஷ்டம் இல்லை. அந்த ப்ரைவேட் ஜாப்லலாம் அந்த அளவுக்கு சேஃப்டியும் இல்லை. டக்குன்னு வேலையை விட்டு எடுத்துட்டாங்கன்னா நம்ம தான் கஷ்டப்படணும். வயசான காலத்தில் அம்மாவை நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு இந்த நிரந்தரமான வேலை தான் எனக்கு சரிப்பட்டு வரும். ஏதாவது வேலையில் சேர்ந்து திருப்பி நான் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டேன்னா அம்மாவுக்கு தான் பாரமாக இருக்கணும்.
இல்லைப்பா, நீ சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கலாமே, அதுக்காக சொன்னேன். நம்ம பொண்ணு இருக்கால, அவள் கவர்மெண்ட் எக்ஸாம் மூணு வருஷமாக எழுதுறா. அவளால் கிளியரே பண்ண முடியல. இந்த வருஷம் மட்டும் அவள் ஒழுங்காக இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணலன்னா அந்த முரட்டு பையன் இருக்கான்ல காளையன், அவனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்ட்டு அவங்க அப்பா அவனை மிரட்டி வச்சிருக்காரு. ஓஹோ, அதனால தான் எப்போ பார்த்தாலும் புக்கும் கையுமா அலையிறாளா? இந்த வருஷம் எப்படி பாஸ் பண்ணிடணும்னு ஒரு தீர்க்கமாக இருக்கா போல. சரிப்பா, நீ நல்லா படித்து நல்ல வேலைக்கு போயாச்சு. கல்யாணத்தை பற்றி ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருக்கியா? சித்தி, இப்போ தான் நான் வேலைக்கே போயிருக்கேன், அதுக்குள்ளே கல்யாணமா? இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். சரி, அரேஞ்சு மேரேஜா லவ் மேரேஜா? ஐயோ, யார் இந்த சின்ன பையன் இங்கே வந்து இப்படி விழுந்துட்டு இருக்கான்? முத்து, தண்ணி எடுத்து இந்த பையன் மூஞ்சில கொஞ்சம் தெளிப்பா. தம்பி எழுந்துக்கோப்பா, என்னாச்சு உனக்கு? அப்பாடா, கண்ணு மூடிச்சிட்டாப்பா. ஆண்டி, யார் நீங்க? எங்களை விடு, நீ யாருன்னு சொல்லுப்பா. இந்த தெரு வழியாக நடந்து போயிட்டு இருந்தா டக்குன்னு கீழே விழுந்துட்ட. சார் நீங்களா? ஏ ராமு, நீ என்னடா இங்கே பண்ணிட்டு இருக்க? என்னடா ஆச்சு உனக்கு? முத்து, உனக்கு இந்த பையனை தெரியுமா? தெரியும் சித்தி, என் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்கான். இவன் தான் எங்கள் ஸ்கூல்லேயே கிளாஸ் டாப்பரு. நல்லா படிப்பான், எல்லாத்துலேயும் ஃபுல் மார்க் எடுப்பான். டேய், நீ எதுக்குடா ஒரு மாசமா ஸ்கூலுக்கு வரவே இல்லை? நானும் எல்லா பசங்ககிட்டயும் ஏன் நாம ஸ்கூலுக்கு வரலன்னு கேட்டுகிட்டே இருப்பேன். எங்கே போன நீ? அது வந்து அது வந்து தம்பி, ஏன்பா இவ்வளோ சோர்வாக இருக்க? ஏதாவது உடம்பு சரியில்லையா? டாக்டர் கிட்ட போகலாமா? இல்லை ஆண்டி, நான் ரெண்டு நாளாக சாப்பிடல, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது. நீங்கள் எனக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி தர முடியுமா? அச்சச்சோ, என்னப்பா இப்படி கேட்டுட்ட? எத்தனை நாளாப்பா சாப்பிடாம இருந்த? நான் ரெண்டு நாளாக சரியாகவே சாப்பிடல, அதனால பசி மயக்கத்தில் தான் கீழே விழுந்துட்டேன். டேய் ராமு, என்னடா இப்படி சொல்கிற? உங்கள் அம்மா அப்பா எங்கடா போனாங்க? அம்மா கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்பா அவங்க கூட்டாளி கூட சேர்ந்து சீட்டாட போயிட்டாரு. என்னை யாருமே கவனிச்சிக்கிறது இல்லை. போன மாதம் எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலன்னு ஸ்கூலை விட்டு நிறுத்திட்டாங்க. அடடே, அதனால தான் நீ ஸ்கூலுக்கு வரதே இல்லையா? மற்ற பசங்க கிட்ட உன்னை பற்றி விசாரிச்சேன், அவங்களுக்கும் உன்னை பற்றி எதுவுமே தெரியலப்பா. டேய் முத்து, அவன் பசிக்குதுன்னு சொல்கிறான், அவன் கிட்ட போய் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கியே, அவனை கூட்டிகிட்டு வா, நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது அவனுக்கு சமைச்சு கொடுக்கலாம். தம்பி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். உனக்கு என்ன பிடிக்குமோ சொல்லு, நாங்கள் சமைச்சு தரோம். அது மட்டும் இல்லை, உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் செஞ்சு தரேன். சித்தி, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் நீங்கள் இப்படி அழுவுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வா வீட்டுக்கு போ. வா தம்பி போகலாம்.